வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஜென்ரலாக ஒரு காரோட லுக்கை என்ஹான்ஸ் பண்ணுறதுல அதோட வீலுக்கு ரொம்ப பெரிய ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு கார் டிசைன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்போர்ட்டியரான ஒரு வீல்ஸ் லுக்கு இல்லை அப்படின்னா அந்த காரோட டிசைனிங்கில் எவ்வளோ ஒரு ப்ரீமியமாக இருந்தால் கூட அந்த வீல்ஸோட டிசைன் வந்து அந்த அளவுக்கு லுக்காக இல்லை, ஸ்போர்ட்டியராக இல்லை அப்படின்னா அந்த காரோட டிசைனில் அது ஒரு பெரிய ஃப்ளாப் ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு காரோட டிசைனில் வந்து அதோட வீல்ஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெறும் டிசைன் லுக் அப்படின்றத தாண்டி அந்த காரோட ஒட்டுமொத்த வெயிட் டைனமிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த காரோட ஒட்டுமொத்த வெயிட்டையும் அந்த வீல்ஸ் தான் வந்து பேலன்ஸ் பண்ண போகுது. நம்ம ரோட்டில் போகும்போது அந்த ஸ்பீட் மேனேஜ்மெண்ட்லேருந்து வெயிட்டை மொத்தமாக மேனேஜ் பண்ணக்கூடிய பங்கு வந்து வீல்ஸுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு காருக்கு இன்ஜின் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வீல்ஸும் முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னடா சம்மந்தம் இல்லாமல் வீல்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கானே, இப்போ எதுக்கு இந்த டாபிக் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரீசெண்டாக வந்து சும்மா சோஷியல் மீடியாவில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ஒரு வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவை நீங்களும் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த போது பின்புறம் சக்கரம் திடீரென உடைந்ததால் கட்டுப்பாட்டை இழந்த கார் பாலத்தின் பக்கவாட்டுச் சுவற்றில் மோதி கவிழ்ந்தது. காரில் இருந்த இரண்டு பேரையும் மீட்ட ரோந்து போலீசார் கவிழ்ந்த காரையும் அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர்.
ஸோ இந்த வீடியோவில் இந்த ஆக்சிடென்ட்டுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். ஜென்ரலாகவே வீல்ஸ் பற்றி நிறையா பேருக்கு ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது. பொதுவாக இப்போ ஒரு கார் வாங்க போகிறாங்க அப்படின்னா நான் வந்து அலாய் வீல்ஸ் உள்ள கார் தான் எடுக்கணும் அப்படின்றதுக்காக விலை அதிகமாக கொடுத்து டாப் மாடல்ஸ் கார் போகிறவங்க வந்து அதிகமான பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து அதில் உள்ள ஃபியூச்சர்ஸ்க்காக டாப் மாடல் போவாங்க. பட் சில பேர் வந்து எனக்கு அலாய் வீல் வேணும், அதுவும் கம்பெனி ஃபிட்டடாக வேணும் அப்படிங்கிறதுக்காகவே டாப் மாடல் வந்து செலக்ட் பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்டே ஒருத்தர் வந்து கம்பெனி ஃபிட்டட் அலாய் வேணும், அதுக்காக தான் நான் டாப் மாடல் போகிறேன் அப்படின்னு சொன்னவர் உண்டு. வெளியில் கூட நீங்கள் போய் அக்சசரிஸாக கூட நீங்கள் கம்பெனி கம்பெனிலே கூட நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். இப்படி இருந்தாலும் இதுக்காக டாப் மாடல் போகிறவங்க இருக்காங்க. ஜென்ரலாகவே ஸ்டீல் வீல் அப்படிங்கிறது ஒரு கௌரவ குறைச்சலான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸ்டீல் வீல் வச்சு ஒரு கார், ஒரு பேஸ் வேரியன்ட் கார் போகுது அப்படின்னா இது பேஸ் வேரியன்ட் அப்படின்னு ஒரு ஒரு இலக்காரமாக நினைக்கிற ஒரு விஷயம் வந்து பொதுவாக நம்ம ஊரில் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ ஒரு ப்ரெஸ்டீஜை காட்டுறதுக்காகவே, என்னோட கெத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே அலாய் வீல்ஸ் உள்ள கார் தான் வேணும் அப்படின்னு அதிகமான பேர் வந்து இப்போ நம்ம நினைக்கிறோம். ஸோ இப்படி இத்தனை பேருடைய தாட்ஸில் இருக்கக்கூடிய இந்த அலாய் வீல் தான் பெஸ்ட்டா, ஸ்டீல் வீல் வந்து உண்மையிலேயே ஒரு காருக்கு வந்து ஒரு யூஸ்லெஸ்ஸான ஒரு விஷயமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஆக்சிடென்ட்டில் வந்து என்ன ரீசனாக இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜென்ரலாக அலாய் வீல்ஸ்க்கும் ஸ்டீல் வீல்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். ஸோ நீங்கள் இப்போ ஒரு அலாய் வீல் வாங்குறீங்க அப்படின்னா, அது ஸ்டீல் வீலை விட ஒரு ரெண்டு அதாவது த்ரீ is to two ratio வச்சுக்கோங்க. மூணு பர்சன்டேஜ் வந்து ஸ்டீலோட ஸ்டீல் வீலோட வெயிட் இருக்குது அப்படின்னா, அதில் ரெண்டு பர்சன்டேஜ் அளவுக்கு தான் அலாய் வீலோட வெயிட் இருக்கும். ஒரு தேர்ட்டி கேஜி அளவுக்கு ஒரு ஸ்டீல் வீலோட வெயிட் இருக்குது அப்படின்னா, டுவெண்ட்டி கேஜி அளவுக்கு தான் அலாய் வீல்ஸோட வெயிட் வந்து இருக்கும். ஸோ இந்த வெயிட் தான் வந்து இந்த ஸ்டீல் வீலுக்கும் அலாய் வீலுக்கும் இடையில வந்து ஒரு மெயின் ரோலே ப்ளே பண்ணுது. எப்படி அப்படின்னா, அலாய் வீல்ஸில் வந்து வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால அது இன்னும் வந்து பர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுது. இன்னும் அதிகமான ஸ்பீட்ஸில் நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியை வந்து க்ரியேட் பண்ணுது. அதே மாதிரி நல்ல ஒரு மைலேஜும் வந்து கொடுக்குது. ஸோ அதனால தான் இப்போ உள்ள பெரும்பாலான கார்ஸில் அலாய் வீல்ஸ் தான் அதிகமாக வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதிகமாக வந்து அலாய் வீல்ஸ் தான் வந்து போகிறாங்க. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது, நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குது, நல்ல ஒரு பிரேக்கிங் இருக்குது அப்படிங்கிறதுனால. ஏன்னா வீல்ஸோட வெயிட் கம்மியாக இருக்கும்போது பிரேக்கிங்க்கு வந்து அதிகமான எஃபர்ட் போட தேவையில்லை. ஸோ அதனால் பிரேக்கிங்க்கும் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதிகமான பேர் வந்து அலாய் வீல்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளவு பெட்டரான ஒரு விஷயங்கள் இருக்கும்போது எதுக்காக ஸ்டீல் வீல்ஸ் போகணும் அப்படின்னா, அலாய் வீல்ஸை விட ஸ்டீல் வீல்ஸ் வந்து வெயிட் அதிகம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த வெயிட் தான் ஸ்டீல் வீல்ஸுக்கு அதிகமான ஒரு அட்வான்டேஜாகவே இருக்குது. என்ன அப்படின்னா, வெயிட் அதிகமாக இருக்கிறதுனாலவே இந்த ஸ்டீல் வீல் வந்து ரொம்ப அதிகமாக உழைக்கக்கூடியதாக, டியூரபுளான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நீங்கள் அலாய் வீல்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா, எவ்வளவு நீங்கள் காஸ்ட்லியான ஒரு அலாய் வீல் யூஸ் பண்ணால் கூட சில சந்தர்ப்பங்களில் சில ரோட் கண்டிஷன்ஸில் வந்து அது வந்து ப்ரோக் ஆகிறதுக்கு அதிகபட்ச சான்சஸ் இருக்குது. இந்த வீல் வந்து ப்ரோக்கே ஆகாது அப்படின்னு வந்து யாராலையும் கேரண்டி கொடுக்க முடியாது. பட் ஸ்டீல் வீல்ஸ் அப்படி கிடையாது. நீங்கள் எவ்வளவு பேட் ரோட்ஸில் போனாலும் அது வந்து பெண்ட் ஆகுமே தவிர்த்து அது வந்து ப்ரோக் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்படவே ஏற்படாது. ஸோ எனக்கே இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்னோட பழைய ஸ்விஃப்ட்டில் வந்து நான் ஒரு பேட் ரோட்ஸில் போகும்போது சடனாக ஒரு பெரிய பள்ளத்தில் விடும்போது அந்த வீல் வந்து பெண்ட் ஆயிருச்சு. உடனே நான் ஸ்டெப்னி சேஞ்ச் பண்ணி அந்த வீலை கொண்டு போய் பக்கத்தில் உள்ள டயர் ஷாப்பில் கொடுக்கும்போது ஈஸியாக அதை பெண்ட் பண்ணி ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை வந்து மறுபடியும் பழைய மாதிரியே வந்து யூஸ் பண்ண முடிகிற ஒரு கண்டிஷனில் வந்து இருந்தது. அதே பள்ளத்தில் வந்து நான் ஒரு அலாய் வீல் உள்ள காரில் போயிருந்தேன் அப்படின்னா, அந்த அலாய் ப்ரோக் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அந்த ஒட்டுமொத்த அலாய்ஸையே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ இப்படி இந்த ஸ்டீல் வீலோட வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால எவ்வளோ ஒரு பெண்டானா கூட நம்ம இதை ஈஸியாக ரிப்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பட்ஜெட் கம்மியாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து நம்மளால் அதை ரிப்பேரோ அல்லது ரீப்ளேஸோ பண்ணிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ அதனால தான் மேக்ஸிமம் டாப் மாடல்ஸ் காரை தவிர்த்து மீதி எல்லா கார்ஸ்லையும் வந்து ஸ்டீல் வீல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து வெயிட் அதிகம் அப்படிங்கிறத தாண்டி பட்ஜெட்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க, காஸ்ட் கட்டிங்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு eighteen inch top model car இருக்குது அப்படின்னா அதில் வந்து செவன்டீன் இன்ச்சோ சிக்ஸ்டீன் இன்ச் ஸ்டீல் வீல்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா எயிட்டீன் இன்ச்சுக்குரிய அந்த வெயிட்டை சிக்ஸ்டீன் இன்ச் ஸ்டீல் வீல் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக, அதாவது வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்காக தான் டயர் சைஸை வந்து கம்மி பண்ணி வந்து கொடுத்துருப்பாங்க. சில பேர் நினைப்பாங்க, ஏன் எயிட்டீன் இன்ச் காருக்கு இப்படி ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் வீல் கொடுத்து அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த வெயிட் மேனேஜ்மெண்ட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த டயர் சைஸ் வந்து சின்னது பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இப்படி ரொம்ப டியூரபுளாக இருக்கிறதுனால ஸ்டீல் வீல்ஸ் தான் பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. அலாய் வீலாக இருந்தாலும் சரி, ஸ்டீல் வீலாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து பெஸ்ட்டு. ரெண்டுமே தனித்தனியாக அதோட பங்கை வந்து சரியாக செய்யுது அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஸோ அலாய் வீல்ஸை பொறுத்தளவு உங்களுக்கு நல்ல பெட்டர் பிரேக்கிங் கிடைக்கும், நல்ல ஸ்டெபிலிட்டி, பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஸ்டைலிஷான ஒரு லுக்கையும் கொடுக்குது. பட் ஸ்டீல் வீல்ஸ் அப்படி கிடையாது. ஆனாலும் நீண்ட நாள் உழைக்கக்கூடிய ஒரு வீல்ஸாக இருக்கிறதுனால பட்ஜெட் வந்து பட்ஜெட்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு டயராக வீலாகவும் இருக்கிறதுனால ஸ்டீல் வீல்லையும் இந்த ஒரு அட்வான்டேஜை வந்து நம்ம வந்து தள்ளி பார்த்துட முடியாது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பட்ஜெட் ஓரியன்டாக ஒரு காரை செலக்ட் பண்ணும்போது நீங்கள் ஸ்டீல் வீல்ஸ் இருக்கிறதுனால அதை பற்றி ஒரு பெரிய அளவுக்கு ஒரி பண்ணாமல் நீங்கள் வந்து ஸ்டீல் வீல்ஸ் போகிறது வந்து பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அலாய் வீல் தான் பெஸ்ட் அப்படின்ற அந்த தாட்ஸை முதல்ல உங்ககிட்ட இருந்து ரிமூவ் பண்ணுங்க. அலாய் வீல்ஸில் என்ன தான் அட்வான்டேஜ் இருந்தாலும் ஸ்டீல் வீல்ஸ்லேயும் அட்வான்டேஜ் இருக்குது. உங்களுக்கு என்ன தான் வந்து பெட்டரான மைலேஜ் வந்து அலாய் வீல்ஸில் கிடைச்சாலும் ரொம்ப பெரிய அளவு டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த மைலேஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குமே தவிர்த்து பெரிய அளவிலான மைலேஜ் டிஃப்ரென்ஸ் இருக்காது. அதே மாதிரி பிரேக்கிங்குமே உங்களுக்கு ஸ்டீல் வீல்ஸில் வந்து அலாய் வீல்ஸில் பெட்டராக இருந்தாலும் ஸ்டீல் வீல்ஸ்லையும் ஒரு பெட்டரான பிரேக்கிங் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க கேலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ப்ரெஸ்டீஜுக்காக நான் வந்து கெத்துக்காக அலாய் வீல் போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்கள வந்து ஒமிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டீ உங்கள் பட்ஜெட் வந்து இவ்வளோ தான் இருக்குது, இதுக்குள்ளே நான் ஸ்டீல் வீல் தான் எடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எந்த விதமான செகண்ட் தாட்டும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக வந்து ஸ்டீல் வீல்ஸ் போகலாம். இப்போ அந்த ஆக்சிடென்ட் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் தான். முதல் விஷயம் ஒன்று, அவங்க ரொம்ப காஸ்ட் கம்மியான அலாய் வீல்ஸை, வெயிட் கம்மியாக காஸ்ட் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு அலாய் வீல்ஸை வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அல்லது அவங்க அலாய்ஸ் வாங்கி ரொம்ப நாள் அதை யூஸ் பண்ணி அது ரொம்ப பழசாக இருந்திருக்கலாம். ஸோ அதனால அந்த அலாய்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ அவங்க வந்து ஒரு ஃபுல் லோடோட, அதாவது ஒரு செவன் சீட்டர் கார்னா செவன் சீட்டரும் ஃபுல்லாக அந்த ஃபுல் லோடோட அவங்க வந்து போகும்போது மறுபடியும் ஒரு பேட் ரோட்ஸை வந்து அவங்க மீட் பண்ணும்போது இந்த அலாய்ஸ் வந்து ப்ரோக் ஆகி இந்த ஆக்சிடென்ட் வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் தான் ஏற்பட்டிருக்கலாம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அலாய் வீல்ஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து ரொம்ப காஸ்ட் கம்மியாக இருக்கிற அலாய்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஜென்ரலாக அலாய் வீல்ஸே வெயிட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதாவது த்ரீ டு டூ ரேஷியோ சொன்னேன் இல்லையா? ஸோ அதுலேயுமே இன்னும் வெயிட் கம்மியாக இருக்கக்கூடிய ரொம்ப லோ காஸ்ட்டில் கிடைக்கிது, எனக்கு கம்மியான ரேட்டில் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய அலாய்ஸை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த அலாய்ஸ் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சாலும் அதோட லுக் வந்து ஸ்போர்ட்டியராக இருக்குது அப்படின்ற ஃபீல் உங்களுக்கு இருந்தால் கூட நாட்கள் ஆக ஆக வருஷங்கள் போக போக அதோட ஸ்ட்ராங் வந்து அதோட அந்த ஸ்டெப் ஸ்ட்ரென்த் வந்து குறைஞ்சிட்டே இருக்கிறதுனால நீங்கள் அதிகமான பேட் ரோட்ஸில் போயிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த அலாய்ஸ் வந்து ப்ரோக் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இங்கே கம்பெனி ஃபிட்டட் அலாயுமே நான் வந்து ஒரு டாப் மாடல் கார் எடுத்திருக்கேன், நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கார் எடுத்திருக்கேன், இந்த கம்பெனி ஃபிட்டட் அலாய் தான் இருக்குது, எனக்கு எந்த ப்ராப்ளமும் வராது அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து கான்ஃபிடென்ட்டில் வந்து இருக்காதிங்க. ஏன்னா நம்மளோட ரோட் கண்டிஷன்ஸில் இப்போ ஃபோர் வேல தான் போவோம், ஃபோர் வேல எந்த பெரிய பள்ளமும் வந்து இருக்க போகிறது கிடையாது. ஆனாலும் இந்த பிரிட்ஜஸோட ஜாயின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஒரு சில பிரிட்ஜஸோட ஜாயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒரு காரோட ஃபுல் வெயிட்டில் போகும்போது நீங்கள் திடீர்னு அதோட அந்த டைனாமிக்ஸில் வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் ஏற்பட்டால் கூட அந்த அலாய்ஸ் வந்து ப்ரோக் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியான காராக இருந்தாலும் கம்பெனி ஃபிட்டட் அலாயாக இருந்தால் கூட நீங்கள் வந்து பேட் ரோட்ஸ்லையும் இந்த மாதிரி ஃபோர் வேல இந்த பிரிட்ஜஸோட ஜாயின்ஸில் கொஞ்சம் பேடான இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்பீட்ஸை வந்து கம்மி பண்ணி போகிறது வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வெயிட்டுங்கிற விஷயம் இந்த வீல்ஸில் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அதனால் நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்க, அது செவன் சீட்டரோ ஃபைவ் சீட்டரோ எதுவாக இருந்தாலும் இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட் பற்றி தெரிஞ்சுட்டு நீங்கள் ஒரு அலாய்ஸுக்கோ ஸ்டீல்ஸுக்கோ மூவ் ஆகுறது நல்லது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ வழியாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு விஷயங்கள். நீங்கள் உங்கள் காருக்கு என்ன மாதிரியான வீல்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான வீல்ஸ் பிடிக்கும், ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.